Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் நாள் வந்துவிட்டது. ஆதார வசனம் தானியேல் ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். உம்முடைய ராஜ்யத்திலே ஒரு புருஷன் இருக்கிறான், அவனுக்குள் பரிசுத்த தேவனுடைய ஆவி இருக்கிறது. அழைக்கப்பட்ட ஜனமே, ஒரு நாள் வரப்போகிறது. உங்க கம்பெனியிலே ஒரு ஆள் இருக்கிறார், அவருக்குள் இத்தனை தாளந்துகள் இருக்கிறது, அவருக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியும் என்று சொல்லக்கூடிய உங்களை அறிமுகப்படுத்தக்கூடிய நாள் வந்து விட்டது. உங்க வேலை செய்கிற அந்த குரூப்பில் இப்படிப்பட்ட ஒரு மகள் இருக்கிறாள், அவளுக்குள் இத்தனை தாளந்துகள் இருக்கிறது என்று. இப்படி ஒன்றொன்று ஆண்டவருடைய பிள்ளைகள் யாரெல்லாம் நம்மளுக்கு யார் ரெக்கமெண்ட் பண்ணுவார்களா, நம்ம எப்படி இதை போய் சொல்வது, நமக்கு ஏதாவது கிடைக்குமா என்று ஏங்கி கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் ஏங்க வேண்டாம், ரெக்கமெண்டேஷன் தேட வேண்டாம். உங்களை பற்றி சொல்வதற்கு ஆட்களை ஆண்டவர் ஏவி விட்டு விட்டார். அது நடைபெறப் போகிறது. அழைக்கப்பட்ட ஜனமே, ஆண்டவருடைய மக்களுக்கு இனி ஒரு பெயர் உண்டு. நம்மளுக்கு கிருபையின் மக்கள். இந்த கிருபை போதுமானது என்று ஆண்டவர் ஏன் சொன்னார் என்றால், இனி ஏதாவது ஒன்று இருந்தால், அது இருந்தால், இது இருந்திருந்தால் ஜெயித்திருப்பேன், இவர்கள் சொல்லியிருந்தால், அவர்கள் ஒரு வார்த்தை என்னை பற்றி சொல்லியிருந்தால், ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தால் எனக்கு அது கிடைத்திருக்கும் என்று அங்கலாப்பு பட வேண்டிய அவசியம் இல்லை. தினம் தினம் காலைதோறும் புத்தமுது கிருபை பெறுகிறோமே, அதுவே நம்மை வெற்றிக்கு நேராக நடத்தும், வெளிச்சத்திற்கு நேராக கொண்டு வரும். நாம போய் சொல்ல வேண்டியதில்லை, நம்மை அடையாளம் காண அவர் வைப்பார். ஞானம் வேண்டுமா? புத்தியாய் பேச, ஒரு வேலையை நேர்த்தியாய் செய்து முடிக்க, தக்க முடிவு எடுக்க, இது இப்படித்தான் போகும் என்று தீர்க்கமாக சொல்ல அவருடைய கிருபையை எல்லாவற்றிலும் உதவும். நம்மால் முடியும். கிருபை பெற்றிருக்கிறோம். மாவு இருந்தால் போதும், இட்லி ஊற்றலாம், தோசை ஊற்றலாம், பணியாரம் ஒன்றலாம், எது வேணாலும் செய்யலாம். நம்மை பற்றி நம் திறமையை, ஞானத்தை, பண்பை, பணிவை, பக்தியை, ஜெப நேர்த்தியை, காரிய சாதுரியத்தை யாரிடம் எப்படி எப்போது சொல்ல வேண்டுமோ, தெரிவிக்க வேண்டுமோ அதை கர்த்தரே செய்வார். அதை கர்த்தரே செய்வார். அவரே அரங்கேற்றுவார். சொன்னவரே செய்து முடிப்பார். நாம் ஜெப சிந்தையோடு நம் திறமையை கூர்மையாக்கி கர்த்தரையே நம் கண்கள் நோக்கி கொண்டிருந்தால் நிறுத்த வேண்டிய இடத்தில் நிறுத்துவார். அட, இவ்வளவு காலம் இவ்வளவு திறமையுள்ளவர் நம்மிடமே இருந்திருக்கிறார், நாம் இதை அறியாமல் விட்டுவிட்டோமே, அதிக லாபம் பார்க்காமல் விட்டுவிட்டோமே என்று மக்கள் தான் அங்கலாய்ப்பார்கள். என்னை பற்றி சொல்லுங்கள் என்று நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நமக்கு தாளந்துகள் கொடுத்துள்ளார். அதன் மதிப்பு கூட அறியாதவர்களாக நாம் இருக்கிறோம். இதை வெளி கொண்டு வர ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுவே உங்களுக்கும் எனக்கும் திறந்த வாசல். அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி எப்படி கொடுப்பார் அது அவருக்கு தெரியும். அந்த நேரத்தில் எப்படி அவனை நேர்த்தியாய் தாவீதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தார். எப்படி? அவன் நேர்த்தியாய் சுரமண்டலம் வாசித்து பாடக்கூடியவன். அதை ஆடு மேய்க்கும் போது சென்று கொண்டிருந்தான். ஆடுகள் கேட்டுக்கொண்டிருந்தது. யாரும் அறியார்கள், கர்த்தரே அறிவார். சிங்கம் கரடி மிருகங்களிடமிருந்து தைரியமாய் அவைகளை கிழித்து அவை வாயில் கவ்வி கொண்டு போன ஆடுகளை காப்பாற்றி தப்பு வைத்தார். இது யாரும் அறியார்கள், கர்த்தரே அறிவார். அவன் யாரிடம் போய் சொல்லவில்லை, நான் இப்படி பண்ணுனாக்கா அப்படி பண்ணுனா. சந்தர்ப்பம் வரும்பொழுது சொல்ல வைத்தார். கர்த்தரே இது வெளியே கொண்டு வந்தார். சவுலின் மேல் ஒரு பொல்லாத ஆவி இருந்தது. சவுல் ராஜா அவனை அலக்களித்தது. சவுலுக்கு அவன் ஊழியக்காரர்கள் ஒரு யோசனை சொன்னார்கள். சுரமண்டலம் வாசிக்கிற ஒருவன் உங்கள் மேல் நிறுத்துங்கள், பொல்லாத ஆவி உங்கள் மேல் வரும்போது அவன் சுரமண்டலம் வாசித்தால் அது வெளியேறும் என்று. அந்த சமயத்தில் ஒருவன் வந்து, பெத்லகேமியானாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன், அவன் வாசிப்பதில் தேறினவன், அவன் பராக்கிரமசாலி, யுத்த வீரன், காரிய சமர்த்தன், சௌந்தரியம் உள்ளவன், கர்த்தர் அவனோட கூட இருக்கிறார் என்றார். கேட்டீர்களா? எங்க வந்து எங்க வந்து இணைப்படுது பாருங்கள். அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான். யாரோ இதை பார்த்திருக்கிறார்கள். அதை பார்த்தவர்கள் சந்தர்ப்பம் வரும் பொழுது அவர்களை கொண்டு வந்து கர்த்தர் அங்க நிறுத்துகிறார், சொல்ல சொல்ல வைக்கிறார், சொல்லுகிறார். உடனே தாவீது அழைக்கப்பட்டான். பின் ஆயுததாரியாய் ஆனான். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதிமூணுலிருந்து இருபத்தி ஒன்று வரை வாசித்து பாருங்கள். This is God's doing. எப்படியே வெளி எப்படி வெளியே கொண்டு வந்தார் பார்த்தீர்களா? அடுத்து தாவீது தன் தகப்பனாரால் யுத்த களத்தில் இருக்கும் சகோதரர்கள் சேம நலத்தை விசாரிக்க அனுப்பினார். போய் பார்த்துட்டு வாப்பா, அண்ணன்லாம் எப்படி இருக்கிறாங்க, சுக செய்தியை கொண்டு வான்னு சொன்னார். தகப்பனாருக்கு கீழ்ப்படிந்து போனான். அங்கே கர்த்தர் ஒரு சான்ஸை ஏற்படுத்தி கொடுத்து கோலியாத்தை வீழ்த்தி முழு இஸ்ரவேலுக்கு அறிமுகமாக்கினார். கேட்டீர்களா? முதல்ல அரண்மனையில் மட்டும்தான், இப்போ இஸ்ரவேல் முழுவதுக்கும் தெரிந்துவிட்டது. உங்களை பற்றி சொல்ல யாருடைய ரெக்கமெண்டேஷன் உங்களுக்கு வேண்டாம். தானியேல் எப்படி வந்தான்? ஆரம்பத்தில் உங்களுக்கு சுருக்கமாக சொல். தானியேல் புஸ்தகத்தில் அவன் எல்லாரும் சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு போனார்கள் பாபிலோனுக்கு. நேபுகாத்நேச்சார் ராஜாவாக இருக்கிறான். அவன் நல்ல தன் அரண்மனையில் வேலை செய்வதற்காக நல்ல ஞானமுள்ள சௌந்தரியமுள்ள பிள்ளைகளை, வாலிப பிள்ளைகளை பிரித்தெடுத்தான். அவர்களுக்கு நல்ல நேர்த்தியான சாப்பாடு அரண்மனையிலிருந்து வந்தது. ஆனால் தானியேலும் நண்பர்கள் வேண்டாம் என்று விட்டார். அது வந்து பிசாசுக்கு படைத்திருப்பார்கள், அது எங்களுக்கு வேண்டாம். இந்த பருப்பு முதலான சின்ன சாவா சாப்பாடை கூட சாப்பிட்டார்கள். எல்லாரை காட்டிலும் அவர்கள் நேர்த்தியாக இருந்தார்கள். எல்லாரை காட்டிலும் ராஜா கேட்ட கேள்விக்கெல்லாம் சூப்பராக பதில் சொன்னார்கள். அதில் உங்களுக்கு தானியேல் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன். இந்த நாலு வாலிபருக்கும் தேவன் சகல எழுத்திலும் ஞானத்திலும் அறிவிலும் சாமர்த்தியத்தை கொடுத்தார். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினார். கேட்டீர்களா? அவன் இதை போய் யாரிடம் சொல்லவில்லை. நீங்கள் சொப்பனத்தை சொன்னால் நான் சொல்லுவேன், எனக்கு அந்த அறிவு இருக்குது, எனக்கு ஞானம் இருக்குன்னு போய் சொல்லவே இல்லை. அமைதியாகத்தான் இருந்தான்.
நேபுகாத்நேச்சார் சொப்பனம் கண்டான். அவன் பாருங்க, சொப்பனத்தையும் சொல்லணும் அர்த்தத்தையும் சொல்லணும்னா அப்படி யாருக்குமே முடியல. கடைசியில் தானியேல் வந்து அப்படி சொல்லலையில எல்லாத்தையும் கொன்றுவேன்ட்டான். கொன்றுவேன்னு சொன்னோன்னா முதல்ல தானியேலின் நண்பர்களை தான் தேடுறாங்க. ஏன்னா வே கைதிகளை எல்லாம் வெளிநாட்டிலிருந்து கொண்டு வந்தவர்கள் அல்லவா. உடனே அவன் போய் கொஞ்சம் காலம் கேட்குறான். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் வந்து அதுக்கு சொப்பனத்தையும் சொல்லுகிறான், அர்த்தத்தையும் சொல்லுகிறான், உயர்த்தப்படுகிறான். அவனுடைய ரெக்கமெண்டேஷன் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நண்பர்களும் உயர்த்தப்படுகிறார்கள். கேட்டீர்களா? அவன் போய் தானாக சொல்லவில்லை. கர்த்தர் இதெல்லாம் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்தார். அப்படி உங்களுக்கு கொடுப்பார். இதை கேள்விப்பட்டு மனதில் வைத்திருந்த பெல்சாச்சாரி மனைவி, இவள் யார்? நேபுகாத்நேச்சாரின் மருமகள். நேபுகாத்நேச்சாரின் மகன் பெல்சாச்சார். அவன் வந்து ஒரு விருந்து உண்டு கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் ஐந்தாம் அதிகாரம் தானியேல் ஐந்தாம் அதிகாரம் படித்தால் உங்களுக்கு அது தெரியும். ஒரு கையிருப்பு வந்து சுவரில் எழுதுகிறது. இவன் பயந்து விடுகிறான். ஐயோ, இதுக்கு அர்த்தம் என்ன, ஒருவரால் முடியவில்லை, கலங்கி போய் விடுகிறான். அப்பொழுது அவள் மனைவி வந்து, நீ கலங்க வேண்டாம், உங்க அப்பா காலத்திலேயே புகழ்வாய்ந்த ஒருவர், தேவ ஆவியை பெற்ற ஒருவர் இருக்கிறார், நம்ம ஊர்ல தான் இருக்கிறான், அவன் பேரு தானியேல், அவன் வந்து உனக்கெல்லாம் சொல்லுவான் என்று சொன்னார். கேட்டீர்களா? எங்க அவனுடைய புகழ் எங்கே போய் எப்படி வருகிறது, இணைக்கப்படுகிறது என்று. உடனே தானியேல் வரவழைக்கப்பட்டான். அவன் சொன்னான், அப்படியே நடந்தது. அதெல்லாம் நீங்கள் வாசித்துக் கொள்ளுங்கள். மல்லிகைப்பூ மறைந்திருக்கும், அதனுடைய வாசனை மறந்திருக்க மாட்டார், அது எங்கும் வீசும். நீங்கள் உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த தாளந்துகளை பெருக்கிக் கொள்ளுங்கள். தாளந்து கொடுத்தவரை அதை செயலாக்கம் செய்து பெருக்கத்திற்கு உயர்வுக்கு நேராக உங்களை நடத்துவார். அவரே செய்வார், சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தருவார். ஐந்தப்பம் ரெண்டு மீன் வைத்திருந்த மத்தேயு பதினாலாம் அதிகாரத்தில் ஒரு பையனை குறிப்பிட்டு சொல்கிறார்கள். அவன் போய் பாருங்க எங்கிட்ட அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இருக்குன்னு சொன்னானா, ஒரு டிமாண்ட் வந்தது. தேடினார்கள், அவன் கையில் இருந்தது, கொடுத்தான். கேட்டார்கள், கொடுத்தான், பெருக்கி கொடுத்தார். அந்த பையன் பேரே தெரியாது. ஆனால் பாருங்கள், இன்றளவும் வாசிக்கிறோமா இல்லையா? வேதத்திலே வந்து விட்டது, அவனிருந்து கண்டுபிடிக்கப்பட்டது. கர்த்தர் ஒரு டிமாண்டை வைப்பார் உங்களுக்கு. உங்களுக்கு இருக்கிற திறமைக்கு ஒருத்தருக்கு டிமாண்டை வைப்பார், தேடும் வாய்ப்பையும் தருவார். உங்களோட திறமை வெளியே கொண்டு வரப்படும், நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். இது பொருளாதார உயர்வுக்கு மட்டுமல்லங்க. நீங்க ஒரு ஜெப வீரர், ஒரு வீராங்கனை. நீங்க ஜெபித்தால் நடக்கும். நீங்கள் ஒரு கவுன்சிலிங் கொடுத்தால் அது சரியாக இருக்கும், பக்காவாக இருக்கும். எந்த ஃபீல்டுக்கு வேணாலும் எங்கள் ஆலோசனை கொடுப்பீர்கள். உங்களை பற்றிக்குரிய காரியங்கள் எல்லா காரியங்களையும் ஆண்டவரே வெளியே கொண்டு வருவார், ஷைன் பண்ண வைப்பார். எங்க ஷைன் பண்ண வைக்க வேண்டுமோ அங்கே வைப்பார்.
அதிக உபத்திரவம் பாடுகளும் கூட உங்களை வெளிப்படுத்தி காட்டுங்க. சாத்ராக்கு மேஷாக்கு ஆபேத்நேகோர்கள் ஏழு மடங்கு அக்கினி சூடாக்கி உள்ளே போடுவேன், நாங்கள் போட்டுக்குங்க, வணங்க மாட்டோம், நீ நிறுத்திய சிலையை வணங்க மாட்டோம், உம்மையும் நாங்கள் தொழுது கொள்ள மாட்டோம் என்று வைராக்கியமாக இருந்தார்கள். ரெண்டாம் அதிகாரத்தில் தானியேல் ரெண்டாம் அதிகாரத்தில் தானியேல் ரெக்கமெண்ட் பண்ணதுனால இவர்களுக்கு ஒரு உயர்வு கிடைத்தது. பாபிலோன் மாகாணத்தில் காரியங்களை விசாரிக்கிறவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது இவர்கள் எதுவுமே செய்யவில்லை, வைராக்கியமாக இருந்தார்கள். அப்படி தேவ வைராக்கியம் உங்களுக்கு இருக்கும் பொழுது நீங்கள் யாரிடம் சொல்ல வேண்டியதில்லை. தேவனுக்கு வைராக்கியமாக இருக்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு பாடு, ஒரு உபத்திரவம், ஒரு கஷ்டங்கள் அதுவே உங்களை நேராக வழிகாட்டும். அதிலிருந்து வெளியே கொண்டு வந்தார் அல்லவா? மூணு பேரை தூக்கி போட்டமே, நாலு பேர் உள்ள இருக்கிறார்னு சொன்னார் அல்லவா? வெளியே கொண்டு வந்தார்கள் அல்லவா? ஒரு தலைமுடி கூட கருகி போகவில்லை, பயந்து நடுங்கினார்கள். அப்படி உபத்திரவங்கள், அவர்கள் உபத்திரவம் கொடுத்து, கஷ்டம் கொடுத்து, வேதனை கொடுத்து, அதன் மத்தியில் நீங்கள் தைரியமாக இருக்கிறதை பார்த்து உங்களுக்கு உயர்வு உண்டாகும். இயேசு என்னிடம் இத்தனை வரம் வல்லமை இருக்கிறது என்று யாராவது போய் சொன்னாரா? சந்தர்ப்பங்கள் வந்தது. அவரிடத்தில் போனார். பிரசங்கம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பிசாசு பிடித்தவர் அலக்களிக்கப்பட்டார். பிசாசை துரத்தினார், சுகம் கொடுத்தார். இது பரவிற்று. அந்தந்த இடத்தில் அவர்கள் தேடி இருந்தார்கள். அந்த கூட்டத்தில் ஒரு பிரச்சனை இருந்து பிரச்சனை தீக்கி வைத்தார், சுகம் கொடுத்தார், புகழ் பரவியது. அவரை தேடி கூட்டம் கூட்டமாய் மக்கள் வந்தார்கள். அப்படி உங்களை தேடி வர கர்த்தர் வைப்பார். உங்களை புரிந்து கொள்ள, அடையாளம் காண. பாருங்க, இவங்க தாங்க, அங்கே ஒருத்தங்க இருக்கிறாங்க, இந்த ஆஃபீஸில் ஒருத்தர் இருக்கிறாங்க, அந்த கம்பெனியில் ஒருத்தர் இருக்கிறாங்க, இந்த கூட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறாங்க, அந்த தெருவில் ஒருத்தர் இருக்கிறாங்க, போய் பாருங்க, அவங்க சகலமும் தெரியும். தேடி வருவார்கள், சந்தர்ப்பங்களை உருவாக்கி தருவார், தேட வைப்பார். பின் உயர்த்த போகிறீர்கள், உயர்த்தப்பட போகிறீர்கள். நின்று பாருங்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, நீர் அடியானை எங்கு கொண்டு செல்வீரோ, எப்படி எனக்குள் தாளந்துகளை வெளிக்கொண்டு வந்து அடியானை உயர்த்தி நீர் மகிமைப்படுவீரோ நான் அறியேன். ஆனால் இது நடக்கும் என்பதை இந்த செய்தியிலிருந்து நான் கண்டுகொண்டேன். நன்றி அப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, இன்றைய சிந்தனைக்கு எனக்கு கொடுத்த வேலையில் கண்ணும் கருத்துமாக இருப்பேன். தானாய் சந்தர்ப்பங்கள் தேடி வரும். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடித்தார், முடித்து விட்டார். அதை எடுத்தெடுத்து ஒன்றொன்றாக முடித்து கொண்டிருக்கிறார். ஆமேன். ஹல்லேலூயா.